vaikasi puranthachu திரைப்படம் மூலம் தமிழகம் முழுவதும் அறியப்பட்ட கதாநாயகன் விஜய், அஜித் தமிழ் cinema வில் முன்னணி கதாநாயகர்களாக வருவதற்கு முன்பே முன்னணி கதாநாயகனாக வலம் வந்தவர். சங்கர் இயக்கிய jeens, kannethire thonrinal போன்ற திரைப்படங்கள் மூலம் டாப் ஹீரோக்கள் வரிசையில் prasanthும் இருந்தார். பிரபல இயக்குனர் நடிகர் தியாகராஜன் அவர்களின் மகனும் ஆவார். தமிழ் cinema வின் அழகான கதாநாயகன். தமிழ் மொழி மட்டுமின்றி தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி என அனைத்து மொழிகளிலும் நடித்தவர். கலைமாமணி விருதையும் வென்றவர். மாபெரும் நடிகர் பிரசாந்த் அவர்களின் வரலாறை காணலாம். நடிகர் பிரசாந்த் அவர்கள் தனது பதினேழாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தமிழ் cinema வில் கதாநாயகனாக அறிமுகமானார். vaikasi puranthachu திரைப்படத்தின் மூலம் மாபெரும் வெற்றி படம் கொடுத்தவர். எம் டி வாசுதேவ நாயர் எழுதிய பெரும் தச்சன் என்ற மலையாள படத்தில் நடித்தார். தமிழில் மணிரத்னம் இயக்கிய திருடா திருடா திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு நடித்து மீண்டும் மாபெரும் வெற்றி பெற்றார். அப்போது முன்னணி கதாநாயகன் லிஸ்டில் அவரும் இருந்தார். இந்த படத்திற்கு ஏ ஆர் ரகுமான் இசையமைத்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தமிழ் cinema வின் சாக்லேட் பையனாக இருந்த prasanth இளைஞர்களின் தீவிர ரசிகராகவும் கல்லூரி பெண்களின் ஹீரோவாகவும் அந்த காலத்தில் இருந்தார். மணிரத்னம் இயக்கி மாபெரும் வெற்றி பெற்ற இந்த திருடா திருடா திரைப்படம் தேசிய விருதையும் வென்றது. அதன் பிறகு அதே ஆண்டு கிழக்கே வரும் பாட்டு என்ற திரைப்படத்தில் நடித்தார். தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ராசா மகன், கண்மணி, செந்தமிழ் செல்வன் ஆகிய மூன்று படங்கள் ஒரே வருடத்தில் வெளிவந்தன. இந்த படங்கள் சராசரி வெற்றியை பெற்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஆணழகன் திரம திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. prasanth அவர்களின் தந்தையும் நடிகருமான தியாகராஜனால் இந்த திரைப்படம் இயக்கப்பட்டது. இந்த படத்தில் prasanth வீட்டு உரிமையாளரை நம்ப வைப்பதற்காக பெண் வேடமிட்டு வருகிறார். முந்தைய படத்திலிருந்து ரொம்ப வித்தியாசமாக பெண் வேடத்தில் நடித்து அசத்திருப்பார் prasanth. இந்த திரைப்படம் தெலுங்கிலும் மொழிமாற்றம் செய்யப்பட்டது. அங்கும் இவர் நடித்திருந்தார். படம் பெரும் ஹிட்டானது. அதன் பிறகு இவர் cinema வாழ்க்கையில் முக்கியமான திரைப்படமாக அமைந்தது kannethire thonrinal திரைப்படம். சிம்ரன், கரண் நடித்து மாபெரும் வெற்றி பெற்ற திரைக்காவியமாக அந்த திரைப்படம் இருந்தது. நட்புக்கு எடுத்துக்காட்டான அந்த திரைப்படம் இன்றும் மக்களால், ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வரும் திரைப்படமாகும். அதன் பிறகு காதல் கவிதை திரைப்படத்தில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் காதல் குடும்ப நாடக திரைப்படங்களை அவர் நடிக்க ஆரம்பித்தார். பூமகள் ஊர்வலம், ஜோடி, ஹலோ, ஆசையில் ஒரு கடிதம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார்.
தொண்ணூறுகளின் பிற்பகுதியில் தனது cinema வாழ்க்கையில் உச்சத்தில் prasanth ஸ்டார் நைட் என்ற தலைப்பில் புலம்பெயர்ந்த தமிழ் மக்களுக்காக உலகம் முழுவதும் மேடை நிகழ்ச்சியிலும் நிகழ்ச்சிகளில் தோன்றினார். அவர் நடிகைகள் மற்றும் நகைச்சுவை நடிகருடன் இணைந்து மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் லண்டனில் உள்ள வெம்ப்லி அரங்கில் பல நிகழ்ச்சிகளில் நடத்தியுள்ளார். அதில் பங்கேற்றுள்ளார். இரண்டாயிரமாவது ஆண்டில் அப்பு, அதிர்ஷ்டம், பார்த்தேன் ரசித்தேன் ஆகிய திரைப்படங்கள் நடித்தார். பிந்தைய திரைப்படங்கள் வணிக ரீதியாக மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அதே வரிசையில் இந்த திரைப்படங்களும் அமைந்தது. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் கமல் இயக்கிய பிரியாத வரம் வேண்டும் படத்தில் நடித்தார். இது தாமதமாக வெளியிடப்பட்டது, ஆனால் வெற்றி பெற்றது. இதைத் தொடர்ந்து ஸ்டார், சாக்லேட் மற்றும் மஜ்னு ஆகிய படங்களில் நடித்தார். prasanth பிறகு இயக்குனர் ஹரியுடன் இணைந்து இரண்டாயிரத்தி இரண்டில் தமிழ் என்ற அதிரடி ஆக்ஷன் படத்தில் ஆக்ஷன் ஹீரோவாக நடித்தார். இது ஹரி அவர்களின் முதல் திரைப்படமாகும். இது சாக்லேட் பாயாக இருந்த prasanth அவர்களை ஆக்ஷன் ஹீரோவாக மாற்றியது. இவ்வாறு தமிழ் cinema வில் மெல்ல மெல்ல உயர்ந்த இடத்தில் பெரிய கதாநாயகியாக வளர்ந்து கொண்டிருந்தார். இந்த படத்தை தொடர்ந்து இதன் அடுத்த படமாக இரண்டாயிரத்தி இரண்டில் வெளிவந்த படம் சுசி கணேசன் இயக்கிய விரும்புகிறேன் படம். இந்த திரைப்படம் ஷூட்டிங் முடிந்து மூன்று வருடங்கள் கால தாமதமாக வெளியானது. அதுவும் வெற்றி படமாக அமைந்தது. சினேகாவும் அதில் கதாநாயகியாக அறிமுகமாயிருந்தார். தீயணைப்பு வீரராக prasanth அதில் நடித்திருப்பார். அதன் பிறகு வடிவேலுடன் சுந்தர் சி இயக்கிய வின்னர் திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படம் காமெடியும் அவரால் செய்ய முடியும் என்று வடிவேலுடன் இணைந்து அவர் comedy செய்திருப்பார். அந்த comedy இன்றும் மக்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த அளவுக்கு வடிவேலுவும் prasanthும் அந்த திரைப்படத்தில் காமெடியில் கலக்கியிருப்பார்கள். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வந்த ஜெய் அதுவும் பாக்ஸ் ஆஃபீஸில் ஓரளவு வெற்றி பெற்ற படமாக அமைந்தது. இவ்வாறு தொடர்ந்து பெரிய ஹீரோவாக cinema வில் வலம் வந்தார். இரண்டாயிரத்தி ஐந்தில் ஆயுதம், அதை ஆண்டு வந்த லண்டன் ஆகிய திரைப்படங்கள் வெற்றி பெற்றன. லண்டன் திரைப்படமும் comedy திரைப்படமாக அமைந்தது. சுந்தர் சி இயக்கிய இந்த திரைப்படம் வடிவேலு, prasanth, மும்தாஜ், மணிவண்ணன், மயில்சாமி போன்ற பெரிய நடிகர்கள் பட்டாளங்கள் இருந்து காமெடியில் ஹிட்டான திரைப்படமாக அமைந்தது.
தொண்ணூறுகளில் கதாநாயகனாக பெரிய ஹிட்டு கொடுத்த ஹீரோ முன்னணி கதாநாயகனாக வளர்ந்து ஒரு மார்க்கெட்டு வேலி உள்ள கதாநாயகனாக வலம் வந்தவர். கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் தமிழ் cinema வின் முக்கியமான கதாநாயகனாக இருந்தவர். அஜித், விஜய் அவர்களுக்கெல்லாம் முன்னோடியாக இருந்த ஒரு கதாநாயகன். இரண்டாயிரத்தி அஞ்சுக்கு பிறகு அவருடைய cinema வாழ்க்கையில் சற்று பின்னடைவு ஏற்பட்டது. அது அவருடைய பர்சனலாக இருந்த கல்யாண வாழ்க்கை, இது போன்ற சில சர்ச்சைகள் அவர் மீது cinema வாழ்க்கையையும் அவர் நடித்த படங்களையும் பாதித்தது. இல்லை என்றால் இன்னைக்கு அஜித், விஜய் அவர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் பிரசாந்தும் ஒரு முன்னணி கதாநாயகனாக இருக்க வேண்டியவர். சில கால சூழல்கள் அவர் சில காலங்கள் பட வாய்ப்பு இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் மார்க்கெட்டை இழக்க வேண்டிய சூழல் வந்தது. தமிழ் cinema வில் அழகான ஹீரோ, அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஹீரோ. வயது கூட அவருக்கு மற்ற ஹீரோவை விட அதிகமெல்லாம் கிடையாது. இன்று கூட ஒரு நல்ல வித் கதையை ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கதையை இந்த கால ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி தேர்ந்தெடுத்து அவர் நடித்தால் ஹிட்டு கொடுத்து மீண்டும் அவர் வலம் வர முடியும் என்ற எத்தனையோ கதாநாயகர்கள் அந்த அளவுக்கு சில காலங்கள் டைம் எடுத்து நல்ல கதையை தேர்ந்தெடுத்து நடித்து மீண்டும் cinema வில் முத்திரை பதித்திருக்கிறார்கள். எடுத்துக்காட்டு காரன், அவருக்கு ஒரு குணச்சித்திர வேடங்களே நடித்து வந்தவர். பிறகு கொக்கி என்ற திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாக மறுபடியும் நடிக்க ஆரம்பித்தார். ஸோ அந்த மாதிரி ஏதாவது கதைகள், நல்ல கதைகள், நல்ல இயக்குனர் என்று மறுபடியும் அவர் cinema வில் முயற்சி செய்து அவர் அதற்கான ரிஸ்கை எடுத்தார் என்றால் மீண்டும் அவர் கதாநாயகனாக வரலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் உடல் அழகு, இன்னொன்று ரசிகர்கள், பழைய ரசிகர்கள் இன்னும் இருக்கிறார்கள். பிரசாந்துக்கு என்று என்றைக்குமே அவர் திரும்ப நடித்தாலும் நடிக்காவிட்டாலும் என்றைக்குமே அவருக்கென்று தனி ரசிகர் கூட்டம் இருக்கிறது. ஏன்னா அவரும் பல சாதனைகள் படைத்த கதாநாயகன். மணிரத்னம், சங்கர் போன்ற பெரிய இயக்குநர்கள் படத்தில் நடித்தவர். vaikasi puranthachu போன்ற காதல் காவியத்தை கொடுத்தவர். இன்றும் அந்த படத்தில் உள்ள காட்சிகளும் காதல் காட்சிகள் ரசிக்கப்பட்டு வருகின்றன. அப்படியெல்லாம் இருக்கின்ற ஒரு நடிகர். அதே மாதிரி இந்த kannethire thonrinal அந்த திரைப்படத்தில் அது ஒரு நட்புக்கு இலக்கணமாக இருந்த அந்த படம், அதில் அவர் நடித்த நடிப்பு எல்லாமே வந்து பெரிதும் பேசப்பட்ட ஒரு படமாக இருந்தது. அந்த சாதனைகள் இன்றும் தமிழ் cinema வில் ரசிகர்களிடம் இருக்கிறது. அதனால் இவர் மீண்டும் நல்ல கதையை தேர்ந்தெடுத்து நடிக்க தொடங்கினார். தமிழ் cinema வில் இன்னொரு முன்னணி கதாநாயகனாக மீண்டும் விட்ட இடத்தை அவரால் பிடிக்க முடியும் என்பது பல cinema சார்ந்த விமர்சகர்கள், ரசிகருடைய கருத்தாக இருக்கிறது. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.